உங்கள் உடல் ஒவ்வொரு இரவும் நீங்கள் தூங்கும்போது அதிசயமான ஹீலிங் வேலைகளை செய்கிறது. ஆனா பெரும்பாலான மக்கள் தங்களுக்கே தெரியாம தங்கள் குணமடையுதலை தானே பாதிக்கிறாங்க என்று வரலாற்றிலேயே மிகச்சிறந்த ஆன்மீக சிகிச்சையாளர்களில் ஒருவரான எட்கார் கேஸ் இவர் சொல்வது என்னவென்றால், தூக்கம் என்பது வெறும் ஓய்வல்ல. அது உங்கள் உடல் ஒவ்வொரு செல்லிலும் ஓடும் தெய்வீக குணமடைய பாயும் சக்திகளோடு மீண்டும் இணைகிற நேரம். சேதங்களை சரிசெய்து, நோய்களை எதிர்த்து, உயிர் சக்தியை மீட்டெடுக்கிற நேரம். இந்த வீடியோ முடிவில் நீங்கள் தூங்கும் விதமே உங்கள் உடலை குணமடைகிறதா அல்லது குணப்படுத்துவதை நிறுத்துகிறதா என்று தெளிவாக புரிந்து கொள்வீர்கள். இவர் சொல்வது என்னவென்றால், நீங்கள் தூங்க ஆரம்பிக்கும் அந்த நிமிடத்திலிருந்து உங்கள் உடல் ஒரு தெய்வீக நிரலுக்கு சென்று விடுகிறது. உங்கள் விழிப்புணர்வு கனவுகளுக்குள் செல்லும்போது உங்கள் உடல் சேதமான செல்களை சரி செய்கிறது, விஷங்களை வெளியேற்றுகிறது, நோய் எதிர்ப்பு சக்தியை ஆக்டிவேட் செய்கிறது, நரம்பு அமைப்பை ரீசெட் செய்கிறது, ஹார்மோன்களை பேலன்ஸ் செய்கிறது. இதெல்லாம் தானாக நடக்கிறது. ஆனா பெரும்பாலான மக்கள் இந்த ஹீலிங் ப்ராசஸை தாங்களே தடை பண்ணிக்கிறார்கள். உடல் குணமாக ஆசைப்படுகிறது. ஆனால் மனிதன் அந்த ஹீலிங்குக்கு தேவையான சூழலை உருவாக்க மறுக்கிறான். அதனால்தான் எட்டு மணி நேரம் தூங்கியும் சோர்வு, நீண்டகால நோய்கள், ஆன்மீக வெறுமை இவையெல்லாம் உருவாகுது. ஒரு முக்கியமான கேள்வி. நீங்கள் தூங்குவதற்கு முன் உங்கள் கடைசி எண்ணம் என்ன? கோபமா, கவலையா, பயமா, சமூக ஊடக சண்டையா, நாளைய பிரச்சனையா? எட்கர் கேசி சொன்னார், உறங்கும் முன் உள்ள கடைசி எண்ணம் முழு இரவின் ஹீலிங் குவாலிட்டியை, அதாவது குணப்படுத்தும் தரத்தை நிர்ணயிக்கிறது. நீங்கள் பயத்தோடு தூங்கினால் உடல் டிஃபென்ஸ் மோட்ல இருக்கும். நீங்கள் அமைதியோடு தூங்கினால் உடல் ஹீலிங் மோட்ல போகும். உடல் ஒரே நேரத்தில் பாதுகாப்பும் குணமடையும் செய்ய முடியாது. இரண்டு, நீங்கள் இரவு தூங்கும் முன் கனமான உணவு, தாமதமான இரவு உணவு, எண்ணெய் நிறைந்த உணவு அதிக அளவு சாப்பிடுறீங்கன்னா உடல் ஹீலிங்க்கு போகாம டைஜஸ்டிங்ல மாட்டி கிடக்கும். அந்த நாள்ல உங்க உடல் ஹீல் ஆகாது. உடலுக்கு ஒரு நேரத்துல ஒரே ஒரு பெரிய வேலை தான் செய்ய முடியும். ஹீலிங் அல்லது டைஜஷன். இரண்டையும் ஒரே நேரத்துல ஃபுல்லா செய்ய முடியாது. இரவு நேரம் என்பது உடலுக்கு ரிப்பேர் மோட்.
ஆனா நீங்கள் கனமான உணவு சாப்பிட்டீங்கன்னா உடல் உணவை மட்டுமே செரிமானம் செய்யும். இரவில் அதிகமாக சாப்பிடாதீங்க. இரவு உணவை சீக்கிரமாகவே சாப்பிட முயற்சி செய்யுங்கள். அப்போதான் உடல் நைட்ல உண்மையான ஹீலிங்க்கு போகும். மூன்றாவது, இயற்கை தூக்க நேரத்துக்கு எதிராக வாழ்வது. இரவு இரண்டு முதல் மூன்று மணி வரை விழித்திருந்து மதியம் வரை தூங்குவது உடலின் தெய்வீக கடிகாரத்திற்கு எதிரான வாழ்க்கை. இரவு பத்து முதல் பதினொன்று வரை உறக்கமும் காலை ஐந்து முதல் ஆறு வரை விழிப்பது. இதுவே உடலுக்கு செல்கிறது சிக்னல்: இப்போது குணப்படுத்தும் செயல் தொடங்கலாம். எச்ஆர்கேசி மூன்று எளிய விஷயங்களை பரிந்துரைத்தார். அறை இருட்டாக காற்றோட்டம் இருக்க வேண்டும். படுக்கையில் படுத்த பிறகு மெதுவாக சொல்லுங்கள்: என் உடல் தெய்வீக ஞானத்தால் குணமாகிறது. நான் எல்லா கசப்பையும் விடுவிக்கிறேன். என் உடல் நலம் பெற அனுமதி தருகிறேன். சொல்வது இரண்டாவது பட்சம். முதலில் உங்கள் உடலை நம்புங்கள். உங்கள் உடலின் ஒவ்வொரு பகுதிக்கும் ஹீலிங் ஒளி ஓடுகிறது என்று மனதில் கற்பனை செய்யுங்கள். கால்கள், மூட்டுகள், வயிறு, மார்பு, கழுத்து, தலை. பெரும்பாலும் இதை முடிக்கும் முன்னே நீங்கள் தூங்கிக் கொண்டிருப்பீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுத்திருந்தா காமெண்ட் பண்ணுங்க.